லண்டனில் படித்து வரும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கல்லூரிக்கு செல்லும் புகைப்படம் இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. பாஜக மாநில தலைவராக பொறுப்பேற்ற நாளில் இருந்து தமிழகம் முழுவதும் என் மண் என் மக்கள் நடைப்பயணம் மேற்கொண்டு சாதனை படைத்திருந்தார் அண்ணாமலை. இதன் நிறைவு நிகழ்ச்சியாக திருப்பூரில் பிரதமர் மோடி தலைமையில் பிரம்மாண்ட மாநாட்டை நடத்தி மோடியின் செல்லப்பிள்ளையாகி உள்ளார். அண்ணாமலையின் திருப்பூர் மாநாட்டுக்கு கூடிய கூட்டத்தை பார்த்து வியந்த பிரதமர் மோடி அண்ணாமலையை தோளில் தட்டி கொடுத்து பாராட்டியிருந்தார். கூட்டணி மற்றும் எதிரணி என எல்லா கட்சியையும் பாரபட்சமின்றி விமர்சித்து அரசியலில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய இவர் தற்போது அரசியல் சார்ந்த படிப்பிற்காக 6 மாத காலம் லண்டன் சென்றுள்ளார். தற்போது பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா தலைமையில் பாஜகவில் வழிகாட்டுதல் குழு அமைக்கப்பட்டு தமிழக பாஜக செயல்பட்டு வருகிறது. லண்டன் சென்றுள்ள அண்ணாமலை வருகிற டிசம்பர் அல்லது ஜனவரி மாதம் நாடு திரும்புவார் என அவரது ஆதரவாளர்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டுள்ளனர். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான ஆயத்த பணிகளை பிற கட்சிகள் தொடங்கியிருக்கும் நிலையில் அண்ணாமலை வருகைக்காக தமிழக பாஜக காத்திருக்கிறது. இந்நிலையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை லண்டனில் மாணவனாக மீண்டும் மாறி கல்லூரிக்கு செல்லும் புகைப்படம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த புகைப்படங்களை பாஜகவினர் எக்ஸ் பக்கங்களில் ட்ரெண்டாக்கி வருகின்றனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.